அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் சுக்கிரன் வழிபாடு மற்றும் பொதுவான விஷயங்களை பார்க்கலாம். 16/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வழிபாடு செய்வதும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதும் உங்களுடைய வாழ்க்கையில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதிலும் முக்கியமாக மேச லக்னத்தில் பிறந்து திருமண தடை இருக்கக்கூடிய நபர்களும், விருச்சிக லக்னத்தில் பிறந்து திருமண தடை இருக்கக்கூடிய நபர்களும், மேச லக்னத்தில் பணவரவு சற்று குறைபாடாக இருக்கக்கூடிய நபர்களும் நாளைய தினம் நல்ல பழமையான ஆலயத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கோ அல்லது பழமையான ஆலயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கோ வெண் மல்லிகை போட்டு இனிப்பான பாயாசம் வைத்து, பாலில் செய்யப்பட்ட பாயாசம் படைத்து நீங்கள் அந்த மகாலட்சுமி தாயாரை மகாலட்சுமிக்கு உரிய ஸ்லோகங்களை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தால் கட்டாயம் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல வருமானமும் திருமண தடை இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வகையில் நல்ல மேன்மையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் ஊர் விட்டு ஊர் மாறி வந்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள், நாட்டியம், நடனம் போன்ற சுக்கிரன் காரகத்துவ தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதே போல் வெள்ளை ஆடை தொடர்ந்து எப்பயுமே நான் ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே இருப்பேன்னு சொல்லக்கூடிய நபர்கள், அல்லது பச்சை நிற வர்ணத்தை அதிகம் பயன்படுத்தக்கூடிய நபர்கள், இவர்களும் இந்த நாம் சொன்ன 16/9/2025 செவ்வாய்க்கிழமை சுக்கிரனை வழிபாடு செய்து வருவது மிகச் சிறப்பான வளர்ச்சியை கட்டாயம் தரும். அதே போல் உங்களுக்கு நடப்பு திசை சுக்கிரன் திசையாக இருக்கக்கூடிய நபர்கள், கணவன் மனைவியுடன் சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை சார், ஒத்து போகலை, சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், வம்பு வழக்குகளில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களும், நீங்கள் தாராளமாக. அதே போல் சர்க்கரை நோயால் கால் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களும், சார் சர்க்கரை நோய் இருக்குது, காலில் பாதிப்பு வந்துருமான்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், தைராய்டு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களும் இந்த அற்புதமான நல்லதொரு நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல் நீங்கள் உங்கள் வம்சத்திலேயே உயர்வுக்கு வரணும், அல்லது நான் வெளியூரில் போய் ஊர் மாறி போய் அங்கே நான் நல்லபடியாக பொழைச்சி காட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் சேகரன் சேகர் என்ற பெயருடைய நபர்களும், மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களும், குடும்பத்தில் மருத்துவர் உருவாக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் நீங்கள் குறிப்பிட்ட முறையில் நாளைய தினம் வழிபாடு செய்தால் கட்டாயம் உங்களுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் குடும்பத்தில் இரட்டை குழந்தைகள் இருக்கக்கூடிய நபர்களும், இரட்டை குழந்தைகளில் ஒருவராக பிறந்திருக்கக்கூடிய நபர்களும் நாளைய தினம் நீங்கள் இந்த சுக்கிரன் வழிபாட்டை செய்யலாம். அதே போல் வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் எடைக்கு எடை கல்கண்டு தானம் அல்லது சர்க்கரை தானம் போன்றவை ஏதாவது ஒரு வயதான பெண்கள் இருக்கக்கூடிய ஆசிரமத்திற்கோ அல்லது கோவிலுக்கோ சர்க்கரை தானம் கொடுப்பதும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் நாம் சொன்ன இந்த இரட்டை குழந்தைகளை பெற்ற நபர்கள் இரண்டு குழந்தைகளையும் கூட்டிச் சென்று அவர்களின் பெயருக்கு அர்ச்சனை செய்து நீங்கள் இந்த சுக்கிர பகவான் அல்லது மகாலட்சுமி தாயாரிடம் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கு அருகாமையில் ஒரு தொழில் நடக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்தாலேயே ஒரு கிணறு இல்லைனா ஒரு ஏரி, இந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்தால் தொழில் செய்யக்கூடிய நபர்களும் இந்த வழிபாட்டை செய்து வருவதும், அதே போல் உங்களுடைய வாரிசுகள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களும் இந்த வழிபாட்டை செய்து வருவது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான யோகங்களை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணவரவை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருப்பதால் இதனை மிகவும் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வெற்றியடைய அன்பு வாழ்த்துக்கள்.
அதேபோல் வாழ்க்கையில் ஒரு விரக்தி இருக்குது சார், என்னென்னா தெரியல, ஒரு இனமறியாத பயம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இந்த வழிபாட்டை நாளைய தினம் வழிபாடு செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் யானை இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அந்த யானைக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்துவிட்டு உங்கள் பகுதியில் யானை இருக்கக்கூடிய ஆலயம் இருப்பின் அந்த யானைக்கு உணவு தானம் தருவதும் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் சில பேர்த்துக்கிட்ட ஏமாந்துடுறோம் சார், அடிக்கடி ஏமாத்திடுறாங்க என்னைய அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் நீங்கள் இதை செய்து வந்தால் உங்களை ஏமாற்றக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதே போல் சுவாமிக்கு மல்லிகைப்பூ மாலை கட்டி எடுத்து சென்று அல்லது சுவாமிக்கு வெள்ளியால் ஆன பொருட்கள் வசதி வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தானம் கொடுப்பதும் கொலுசு தானம் கொடுப்பதும் உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல் அடிக்கடி தற்கொலை எண்ணம் வருகிறது, சூசைட், ஏற்கனவே வீட்டில் சூசைடு செய்த நபர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் தற்போது இந்த மகாலயபட்சம் நடந்து கொண்டிருப்பதால் அந்த நபர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் அவர்களுக்கு தோஷம் என்பது குறையும். அதே போல் திருமண பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும் திருமணமாகி ஆண் வாரிசு வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் அல்லது ஆண் வாரிசு இருந்து அந்த ஆண் வாரிசினால் தொந்தரவுகளையும் கவலைகளையும் அவர்கள் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்ற ஏக்கத்துடன் இருக்கக்கூடிய நபர்களும் நாளைய தினம், அதாவது இந்த 16/9/2025 செவ்வாய்க்கிழமை ஆவணி மாதம் 31ஆம் தேதி இந்த நாளில் போய் நீங்கள் நல்ல பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கக்கூடிய இடங்களில் அந்த மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்யுங்கள். மிகச் சிறப்பான. அதே போல் பங்காளி பகை, பங்காளிகளோட சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய நபர்கள், அதே போல் ரங்கநாதர் அப்படின்னு பேர் இருக்கக்கூடிய நபர்கள், ரங்கநாதரை குலதெய்வமாக வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், உங்கள் ஜாதகத்தில் ஆயுள் கண்டம் இருக்கிறது என்று சொல்லி ஜோதிடர்கள் சொல்லி இருந்தால் அந்த நபர்களும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும், நிலப்பிரச்சனை பத்திரத்தில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் சுக்கிர பகவானை முறைப்படி வழிபாடு செய்ய உங்களுக்கு மிகச்சிறப்பான யோகங்கள் இந்த ஆண்டில். இந்த பூஜையை செஞ்சீங்க அப்படின்னா இந்த ஆண்டிலேயே அது போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய அமைப்பு என்பது கட்டாயம் கிடைக்கும். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, நமஸ்காரம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல்லோடு கையிலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்தமிழை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.